கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது உணவு உண்ணும்போது கடைபிடிக்க வேண்டியவை. உணவு உண்ணும்போது அளவிற்கு அதிகமாக உண்டால் நோய் வரும், நமது ஆயுள் குறையும். எனவே வயிறு புடைக்க மூச்சு முட்ட உண்ணக்கூடாது. பசிக்கும் போதுதான் சாப்பிட வேண்டும். மிளகு சேர்ப்பதால் உணவில் உள்ள விஷம் நீங்குகிறது, உடலில் உள்ள விஷமும் முறிகின்றது. உணவில் ஜீரகம் சேர்ப்பதால் உடம்பை சீராக வைப்பது மட்டுமல்லாமல் குளிர்ச்சியையும் தருகிறது. வெந்தயம் உஷ்ணத்தை குறைக்கிறது. வெந்தயத்தை இரவே தண்ணீரில் ஊற வைத்து காலை எழுந்தவுடன் தண்ணீருடன் பருகி வந்தால் உடம்பில் உள்ள உஷ்ணத்தை குறைக்கிறது. கடுகு உடலில் உள்ள உஷ்ணத்தை ஒரே அளவாக வைத்திருக்கிறது. இஞ்சியை உணவில் சேர்ப்பதால் பித்தம், தலை சுற்றல், வாந்தி போன்ற கோளாறுகள் வருவதில்லை. உணவு உண்பதற்கு முன்பு கை, கால், வாய் போன்றவற்றை நீரால் கழுவ வேண்டும். காலில் ஈரம் உலர்வதற்கு முன்பே உணவு உண்ணத் தொடங்க வேண்டும். உணவு உண்ணும்போது பேசக்கூடாது, படிக்கக்கூடாது, இடது கையை கீழே ஊன்றக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, வீட்டில் கதவை திறந்து வைத்துக்கொண்டு வாசலுக்கு எதிரே அமர்ந்து உண்ணக்கூடாது, காலணி அணிந்து கொண்டு உண்ணக்கூடாது, சூரிய உதயத்திலும் மறையும் பொழுதும் உண்ணக்கூடாது. உணவு உண்ணும் போதும் உண்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இருட்டிலோ நிழல்படும் இடங்களிலோ உண்ணக்கூடாது. சாப்பிடும் பொழுது நடுவில் எழுந்து சென்று மீண்டும் வந்து சாப்பிடக்கூடாது. நின்று கொண்டு சாப்பிடக்கூடாது. அதிக கோபத்துடனும் உணவு உண்ணக்கூடாது. சாப்பிடும்போது தட்டினை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு உண்ணக்கூடாது. தட்டை மடியில் வைத்துக்கொண்டும் படுத்துக்கொண்டும் உண்ணக்கூடாது. நாம் உண்ணும் உணவில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வாசம் செய்வதால் மேற்கண்ட நடைமுறைகளை கடைபிடிப்பது சிறப்பை தரும். நாம் உண்ணும் உணவை சாதாரண உணவு ஸ்ரீ கிருஷ்ணனின் பார்வைக்கு போனதும் பிரசாதமாகி விடுகிறது, தண்ணீர் தீர்த்தமாகி விடுகிறது. அப்படி ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு நைவேத்தியமான உணவை உட்கொள்ள அது நம் உடலுக்கு பெரும் சக்தியை தருகிறது. ஆகவேதான் நமக்கு அனுதினமும் படியளக்கும் பரந்தாமனுக்கு நம் உணவை அர்ப்பணித்துவிட்டு சாப்பிடும்படி நமது முன்னோர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். உணவு உண்ணும் போதும் அதாவது உணவு உண்ணும் முன் சொல்ல வேண்டிய ஸ்லோகம். பிரம்மார்ப்பணம் பிரம்மகவீர் பிரம்மாக்னௌ பிரம்மனாகுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்மகர்ம சமாதினாம். சாந்தி சாந்தி சாந்தி. ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, எனக்குள் இருக்கும் பிரம்மத்துக்கும் இந்த பிரம்ம ஹவிஷை ஆகுதி செய்கிறேன். இந்த கவிஷானது பிரம்மத்தை அடைந்து சாந்தி பெறச் செய்யட்டும். இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம் அந்தராத்மாவை பிரம்மமாக கருதி நமது உணவை ஹவிஸாக சமர்ப்பித்துவிட்டு உண்பதால் உணவின் சக்தி பெருகுவதோடு உணவில் ஏதாவது குறை இருந்தாலும் நீங்கிவிடுகிறது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.